மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வணக்கம். இது ரமலான் மாதம். உலகமெங்கிலும் இருக்கக்கூடிய மக்கள் ரமலானை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இந்தியாவில் இந்த ரமலான் மாதத்தில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் மிகப்பெரிய பதட்டத்தை மக்கள் மத்தியில் உருவாக்கி இருக்கிறது. இரண்டு மூன்று சம்பவங்களை உங்களிடம் நான் சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வட இந்தியாவில் குறிப்பாக பாஜ பாஜக ஆர்எஸ்எஸ் வலுவாக இருக்கக்கூடிய இடங்களில் பள்ளிவாசல்களில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய ஒலிபெருக்கிகள் இருக்கிறது அல்லவா, இவற்றையெல்லாம் உடனடியாக அகற்ற வேண்டும் என்று சங்க பரிவாரங்கள் ஒரு முயற்சியில் இறங்கியிருக்கிறாங்க. பல இடங்களில் வலுக்கட்டாயமாக அந்த ஒலிபெருக்கிகளை அகற்றி இருக்கிறார்கள். நான் மீண்டும் சொல்கிறேன், இது ரமலான் மாதம் இல்லையா? இந்த மாதத்தில் இப்படி ஒரு விஷயத்தை சங்க பரிவாரங்கள் கையில் எடுத்திருப்பது என்பது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களிடையே ஒரு மிகப்பெரிய பதட்டத்தை உருவாக்கி இருக்கிறது என்று சொல்கிறேன். அடுத்ததாக இன்னொரு மிக முக்கியமான சம்பவத்தை சொல்றேன். ஹோலி பண்டிகையில் முஸ்லீம்களை பங்கெடுக்க கூடாது. அதாவது ஹோலி பண்டிகை நாடு முழுவதும் கொண்டாடுகிறார்கள். குறிப்பாக வட இந்தியாவில் தான் ஹோலி பண்டிகை அதிகமாக கொண்டாடுவாங்க. இங்கே தமிழ்நாட்டிலேயோ அல்லது தென்னிந்திய மாநிலங்கள்லேயோ ஹோலி பண்டிகை அதிகமாக கொண்டாடுறது கிடையாது. வட இந்தியாவில் எல்லாராலும் கொண்டாடப்படக்கூடிய இந்த ஹோலி பண்டிகையில் முஸ்லீம்களை பங்கு கொள்ள செய்யக்கூடாது என்று சங்க பரிவாரங்கள் இப்போ வந்து ஒரு புதிய பிரச்சனையை கிளப்பி விட்டுருக்கிறாங்க. இது மட்டும் இல்லை, நீங்கள் மோடியினுடைய குஜராத் மோடியினுடைய குஜராத்தில் நேற்றைய தினம் நடந்திருக்கக்கூடிய ஒரு செய்தியை நான் உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். நேற்று சாயங்காலம் பள்ளிவாசலில் போய் தொழுகை நடத்திட்டு எல்லாரும் திரும்பி வராங்க. திரும்பி வரக்கூடிய நேரத்தில் மேலே இருந்து, அதாவது பல்வேறு வீடுகளுடைய மேல் பகுதியிலிருந்து கல்லெடுத்து எறிந்து முஸ்லீம்களை தாக்கியிருக்கிறார்கள். இதில் ஒரு பதினேழு வயது ஒரு இளைஞன் மிகப்பெரிய அளவில் காயமுற்று இன்றைக்கு மருத்துவமனையில் உயிருக்கு போராடி கொண்டிருப்பதாக செய்திகள் வருகிறது. ஏராளமான முதியவர்கள் மிகப்பெரிய தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். கடந்த சில தினங்களுக்கு முன்பும் இதே பகுதியில் பள்ளிவாசல்ல தொழுகை நடத்திட்டு வர்றவங்க மேல கடுமையான தாக்குதல் நடந்து கொண்டிருந்தது என்று சொல்லப்படுகிறது. இப்போ நான் எதற்காக சொல்றேன்னா, இந்த ரமலான் மாதத்துல இப்படிப்பட்ட விஷயங்களை தொடர்ந்து சங்க பரிவாரங்கள் கொண்டு வர்றதுக்கு பின்னாடி என்ன இருக்கு அப்படின்னா தெரியும் நமக்கு. ஆர்எஸ்எஸ்னுடைய அஜெண்டா என்ன அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு நல்லாவே தெரியும் இல்லையா? இப்போ நான் என்ன கேட்குறேன், அமெரிக்காக்காரன் டெய்லி அங்கு இருக்கக்கூடிய ஆவணமில்லாமல் குடியேறிய இந்திய மக்களை வெளியேற்றி கொண்டிருக்கிறான். எங்கே போறதுன்னே தெரியாமல் ஒவ்வொருத்தனும் நாடு நாடாக அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறான். அதை பற்றியெல்லாம் விஸ்வகுருவாக இருக்கக்கூடிய மோடிக்கோ அமித்ஷாவிற்கோ அல்லது ஆர்எஸ்எஸ்க்கோ கவலையே கிடையாது. ஆனால் என்னன்னா, இங்கே எப்படியாவது பிரச்சனைகளை உருவாக்கணும், இங்கே வந்து சங்க பரிவாரங்களை தூண்டிவிட்டு ஒரு மதவெறி இதுக்குள்ள மக்களை வாழ வச்சுக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் நம்மளால் உயிர் வாழ முடியும் அப்படிங்கிறது இவங்களுக்கு தெரியுது. அந்த வேலைகளை இவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒன்றும் இல்லைங்க, நம்ம காலையில் கூட ஒரு பதிவு போட்டிருந்தோம், உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஒரு சமாஜ்வாடி கட்சியை சார்ந்த ஒரு எம்எல்ஏ அவர் வந்து அவுரங்கசீப் குறித்து ஒரு கருத்து சொல்கிறார். அவருக்கு சொல்கிறதுக்கு உரிமை இல்லையா? உடனடியாக யோகி ஆதித்யநாத் என்ன சொல்கிறான்? அவனை நீ உத்தரப்பிரதேசத்துக்கு அனுப்பு, என்ன பண்ணணுங்கிறது எங்களுக்கு தெரியும், நாங்கள் அவனை சரி பண்ணி அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்கிறான். எப்படி இருக்கு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நம்முடைய பிள்ளைகள் எல்லாமே இன்றைக்கு வரலாற்று பாடத்தில் முகலாயர்களுடைய ஆட்சி காலத்தை பற்றி படிக்கிறோம் இல்லையா? இப்போ அக்பரை பற்றி படிக்கிறோம், அவுரங்கசீப்பை பற்றி படிக்கிறோம், ஷாஜகானை பற்றி படிக்கிறோம் இல்லையா? எல்லாரை பற்றி படிக்கிறோம். இதில் அக்பரை பற்றியெல்லாம் படிக்கும்போது நமக்கு தெரியும், தீ நிலாகி இதெல்லாம் மறந்துட முடியுமா நம்ம? இல்லை, இந்திய ஒற்று மத ஒற்றுமையினுடைய அடையாளமாக தீ நிலாகி என்கிற ஒரு புதிய சித்தாந்தம், இப்படி பல விஷயங்கள். பாபரை பற்றி படிக்கிறோம். பாபருடைய உயில் இன்னமும் இருக்கு. இந்தியாவினுடைய தேசிய அருங்காட்சியகத்தினுடைய பாபருடைய உயில் இருக்கு. அந்த உயிலெல்லாம் ஆர்எஸ்எஸ்காரன் படிச்சிருப்பானா? இப்போ பாபரை பற்றி பேசக்கூடாதா? அக்பரை பற்றி பேசக்கூடாதா? அவுரங்கசீப் பற்றி பேசக்கூடாதா? முகலாயர்களுடைய காலம் இந்தியாவில் பொற்காலம் அப்படின்னு சொல்றாங்களே, அதை இங்கே பேசக்கூடாதா? ஏன், என்ன பிரச்சனை, எது தடுக்குது, ஏன் எதை பார்த்து இவர்கள் பயப்படுகிறார்கள் அப்படிங்கிற கேள்வி இந்திய சமூகம் சங்க பரிவாரங்களை பார்த்துக்கிறார். நான் மீண்டும் சொல்கிறேன், இந்த ரமலான் மாதத்தில் இப்படிப்பட்ட தாக்குதல்களை சங்க பரிவாரங்கள் திட்டமிட்டு நடத்துவது என்பது மீண்டும் மீண்டும் இந்த மண்ணை, இந்திய மண்ணை பதட்டத்துக்குள்ளாக்குவது, பதட்டத்தின் மூலமாக தாங்கள் நினைப்பதை அறுவடை செய்ய நினைப்பது, இதுதான் இவர்களுடைய திட்டம். இதை இந்தியா என்று சொல்லக்கூடிய நாடு ஒற்றுமையாக இணைந்து முறியடிக்கும் காலம் வெகு தொலைவில் இல்லை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.